கண்ணதாசனின் வரிகள் புரியாமல் தவித்த இயக்குனர். என்ன கவிஞர் இது? எட்டு மாடி கட்டடம் படத்துல எங்கேயுமே இல்லை. படத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் விடை கொடுத்த கவியரசர். இன்னைக்கு நாம பார்க்க போறது எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எம் தலைவன் பாடலின் பின்னணி. கவியரசரின் ரசிகர்கள் நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு காணொலியை முழுசா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இயக்குனர் கே Shankar இயக்கத்துல வெளியான படம் பாத காணிக்கை. ஜெமினி கணேசன், சாவித்ரி, சந்திரபாபு, கமலஹாசன், அசோகன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு மெல்லிசை மன்னர்கள் M S Viswanathan, T K Ramamurthy ஆகிய இருவரும் இணைந்து இசையமைச்சிருந்தாங்க. படத்தின் அனைத்து பாடல்களையும் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்காங்க. திரைப்படம் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றிருந்த நிலையில பாடல்கள் அனைத்தும் கொண்டாடும் விதத்துல அமைஞ்சிருந்தது. அதுலேயும் குறிப்பா எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எம் தலைவன் அப்படிங்கிற பாடல் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்த பாடல். இதிலிருந்து துக்க வீடுகள்ல இந்த பாடல் ஒலிக்காம இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு சோகத்தின் உச்சத்துல இருந்து எழுதிய வரிகள் புரியாம இயக்குனர் கே Shankar அவர்கள் குழம்பி இருக்காரு. இந்த படத்துக்கான பாடல்கள் உருவாக்க கம்போசிங் உட்காரும் போது ஜெமினி கணேசன் சாவித்திரியை காதலிக்கும் நிலையில அவரது வீட்டார் கட்டாயப்படுத்தி விஜயகுமாரியை திருமணம் செய்து வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சாவித்திரி பாடக்கூடிய பாடல் அப்படின்னு சொல்லவும் பாடல் எழுத தயாரா இருந்த கவியரசர் எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எம் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி அப்படின்னு பாடல் வரிகளை மலமலன்னு கொடுக்கிறாரு. கவிஞர் பல்லவி சொல்ல ஆரம்பிச்சதும் ஏதோ கேட்கறதுக்காக எழுந்த இயக்குனர் கே Shankar அப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உட்கார்றாரு. அதுக்கப்புறம் பாடல் பதிவு நடைபெற்று படப்பிடிப்பும் முடிந்து படம் வெளியாகி பெரு வெற்றி பெற்ற நிலையில பாடகி பி சுசிலா குரலில் வெளியான எட்டடுக்கு மாளிகையில் அப்படிங்கிற பாடல் பட்டி தொட்டி எங்கும் பலரின் மனதை கவர்ந்தது. சில நாட்கள் கழித்து படத்தோட வெள்ளி விழா கொண்டாட்டம் நடைபெறுது. இதுல உணவு நேரத்துல இயக்குனர் கே Shankar கவியரசரை சந்திக்கிறாரு. அப்போ பாடல் கம்போசிங் போது கேட்க முன்வந்த அந்த சந்தேகத்தை கேட்கிறாரு. படத்துல ஜெமினி கணேசன் பணக்காரர் தான், ஆனா அவர்கிட்ட எட்டடுக்கு மாளிகையெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பாட்டுல எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எம் தலைவன் அப்படின்னு பல்லவி எழுதியிருக்கீங்களே, ஏன் கவிஞரே அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு சிரிச்சுக்கிட்டே விளக்கம் கொடுத்த கண்ணதாசன், ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய கையால என் சார்ந்தா உடல் இருக்கும். அப்படி அந்த எட்டடுக்கு மாளிகையில, அதாவது கதாநாயகனுடைய தலையில கதாநாயகியை ஏற்றி வைத்து கொண்டாடிய தலைவன்னு எழுதியிருக்கேன், இதுதான் அந்த எட்டடுக்கு மாளிகைன்னு கவிஞர் சொல்ல படத்தின் இயக்குனர் கே Shankar திகைத்து போயிருக்காரு. என்னை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுன என் தலைவன் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கிறத கவியரசர் எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எம் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. இப்போ இந்த பாட்டை கேட்டு பாருங்க, அந்த வரிகளின் பிரம்மாண்டம் புரியும். பாமர சாதியில் தனி மனிதன்.
நான் படைப்பதனால் என் பேர் இறைவன்.